தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். செப்டம்பர் 7 ஞாயிற்றுக்கிழமை சரியாக 5 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. தமிழகம் மற்றும் புதுவையில் நேற்றுக்கு முன்தினம் ஆங்காங்கே பரப்பளவில் மழைப்பொழிவு தொடங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்த நிலையில் நேற்று இன்னும் கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு கொடுக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலையும் இருந்தது. வட மாவட்டங்கள்லேயும் சரி, மத்திய தென் உட்புற பகுதிகளிலையும் டெல்டாவின் சில பகுதிகளுக்கும் நம் மழைப்பொழிவை எதிர்பார்த்திருந்தோம். கண்டிப்பாக மேற்கில் உருவாகி கிழக்கு நோக்கி தள்ளப்படும் மழைப்பொழிவு நல்ல ஒரு வலுவான மழைப்பொழிவாக நள்ளிரவு அதிகாலை வேளையில் அமையும் என எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். இதன் அடிப்படையில் அதிகபட்சமாக நேற்றைக்கு விழுப்புரம் மாவட்டத்தின் செஞ்சி பகுதிகள் 104 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. வல்லம் பகுதி 88 மில்லிமீட்டர், விழுப்புரம் மாவட்டத்தின் அனந்தாபுரம் 66.2 மில்லிமீட்டர், திண்டிவனம் 46, வளத்தி 46, நெமூர் 41, இப்படி பல இடங்களில் விழுப்புரம் மாவட்டத்தில் மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. அதே வேளையில் அதாவது சிவகங்கை மாவட்டம் தென், அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தெற்கு காற்றின் உள்ளீடும் பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையால் புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்டத்தின் சில பகுதிகளிலே மழைப்பொழிவு ஏற்படும் என எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலையும் இருந்தது. அந்த ஒரு மழைப்பொழிவும் பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் பகுதிகள் 108 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவையும், மானாமதுரை 46.8 மில்லிமீட்டரையும் 29.6 மில்லிமீட்டர், இன்னும் சிவகங்கை மாவட்டத்தின் சில இடங்களிலேயும் மழைப்பொழிவு நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தின் பகுதிகளிலேயும் மழைப்பொழிவு பல இடங்களிலேயும் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. அங்கே அதிகபட்சமாக ஐயங்குடி பார்த்திங்கன்னா 68.2. இன்னும் பார்த்திங்கன்னா வட கடலோர பகுதிகளான சென்னை மாவட்டத்தின் சில பகுதிகளிலேயும் மாநகரத்தின் பகுதிகளில் நல்ல ஒரு மழைப்பொழிவை நேற்றைக்கு பெற்றுள்ளதுன்னு சொல்லலாம். அங்கே அதிகபட்ச மழையாக மணலி பகுதிகள் நியூ டவுன் 92.7 மில்லிமீட்டர் அளவிற்கு, வின்போன் நகர் வந்து பார்த்திங்கன்னா 54.3, கத்திவாக்கம் 42.9, மணலி நியூ டவுன் 33.4, இப்படி இன்னும் பார்த்திங்கன்னா பல இடங்களில் சென்னையின் சில பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. இன்னும் ஏராளமான மத்திய உட்புற பகுதிகளிலும் சரி, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்னு எடுத்துக்கொண்டால் ஈரோடு மாவட்டங்கள் ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கி சேலம், தருமபுரி போன்ற மாவட்டங்களிலும் சில பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. இன்னும் பல இடங்களில் தமிழகத்தின் காற்று பகுதிகளை தவிர்த்து ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவையும் தென் மாவட்டங்களை ஒதுக்கி மழைப்பொழிவும் கொடுத்துள்ளது. தெற்கு அதாவது டெல்டாவின் முனைப்பகுதிகளில் நேற்று ஒதுக்கி இருக்குதுன்னு சொல்லலாம். அது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு பார்த்திங்கன்னா அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா நேற்றைக்கு மழை பெய்த இடங்களில் கொஞ்சம் சற்று பூமி நிலப்பரப்பு கொஞ்சம் குளிர்ந்த இடங்கள்லையும் சரி, அதனை காட்டிலும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு இடங்களில் பெய்யாத இடங்களுக்கும் இன்றைக்கு வலுத்து மழைப்பொழிவை குறிப்பாக இந்த அரியலூர் பெரம்பலூர் ஜோன்ஸ்னு எடுத்துக்கலாம். அதன்படி பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டத்தின் பகுதிகளிலையும் சரி, புதுச்சேரி மாநிலம் இந்த ஒரு ஜோன்ஸ்லேயும் மழைப்பொழிவு இப்போ தற்பொழுது இந்த அறிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு வேளையிலே மழைப்பொழிவை ஆங்காங்கே தொடக்கி உள் மாவட்டங்களிலே தொடங்கிய மழை அப்படியே மழைப்பொழிவு மேற்கிலிருந்து கிழக்காக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி வந்து குவிய செய்து நள்ளிரவு அதிகாலை வேளையில் கண்டிப்பாக கடலூர், அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர் மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் ஆங்காங்கே வடக்கு டெல்டாவின் வடக்கு பகுதியிலும் சரி, அதிகாலை நள்ளிரவு அதிகாலை வேளையில் டெல்டாவின் சில பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு, தெற்கு பகுதிகளுக்கும் வாய்ப்பு தெரிகிறது. ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த மழைப்பொழிவு வெப்பச்சலன இடிமழை தான். இது வந்து ஒதுக்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். தென் மாவட்டங்கள் எடுத்துக்கொண்டால் மதுரை மாவட்டத்தின் சுற்றுவட்டார பகுதிகளிலையும் சரி, புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் சரி, கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதிகளான பகுதிகளிலையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கும். கோவை மாவட்டத்தின் பகுதிகளிலையும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை சொல்கிறேன். கோவை மாவட்டத்தின் பகுதிகளில் தொடங்க ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஈரோடு, நாமக்கல் பகுதிகள் சில இடங்களில் ஒரு இடங்களில் மழைப்பொழிவு தொடங்கி சேலம் மாவட்டத்தின் பகுதிகளிலையும் கொடுத்து கொண்டு அப்படியே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் ஆங்காங்கே இரவு வேளையில் மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பு இருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்படி ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கக்கூடிய ஒரு நிலை அடுத்தடுத்த நாட்களில் மீண்டும் பார்த்திங்கன்னா நாளைக்கும் கனமழையாக ஆங்காங்கே வட உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. வட கடலோரங்களுக்கும் சென்னை, திருவள்ளூர் போன்ற மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு கனமழை பொழிவு நாளை காத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இப்படி மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இரண்டாவது வார பகுதிகளில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆந்திர கரையோரம், தமிழகம் மற்றும் ஆந்திரா இந்த ஓரத்தில் குறிப்பிட்டு சொல்லணும்னா விசாகப்பட்டினத்தை ஒட்டிய பகுதிகளில் சரி, அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அப்போ இதன் காரணமாக நமக்கு வந்து தென்மேற்கு காற்றின் ஒரு உள்ளீடாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். அப்போது நமக்கு வந்து மழைப்பொழிவு அந்த டைமில் சற்று குறைந்த பரப்பில் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஓரிரு நாட்கள், அதாவது நான் சொன்னது இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவு கொடுத்துருக்கு அப்படின்னா நாளைக்கு கொஞ்சம் சற்று தாமதமாக மழைப்பொழிவு கூடுதல் பரப்பில் இருந்து குறைந்த பரப்பில் இருந்தாலும் அடுத்தடுத்த நாட்களில் மாறி மாறி நமக்கு இந்த மழைப்பொழிவை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கனமழையை கொடுக்கும். இது ஏன்னா வெப்பச்சலன இடிமழை நமக்கு தெரியும். அதே மாதிரி காற்றின் முறிவுகள், காற்றின் திசை வேறுபாடுகள் காரணமாகவும் நமக்கு வந்து மழைப்பொழிவு அவ்வப்போது இட அமைப்பு மாறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதன் பிறகு இந்த சுழற்சியானது மேற்கு மெல்ல மேற்கு வடமேற்கு மேற்காக அப்படின்ற மாதிரி உள்ளே செல்ல செல்ல நமக்கு காற்றின் திசை போக்கு மாறி மீண்டும் பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு வெப்பச்சலன இடிமழையாக அமையப்பெறும். அதுவரை பார்த்திங்கன்னா இந்த நிகழ்வு உள்ள வளிமண்டல சுழற்சியாக இருக்கும் பட்சத்தில் அதன் தீவிரத்தை பொறுத்து நமக்கு வந்து மழைப்பொழிவு அமைவிடங்கள் மாறும். ஆனால் வடகடலோரங்கள் பகுதிகளுக்கு ஒரு மழை வாய்ப்பாக அவ்வப்பொழுது அமைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டிருக்கும். ஆந்திர எல்லையோரம் சரி, வடகடலோர மாவட்டங்கள்லேயும் ஆங்காங்கே. இப்போது மூன்றாவது வார பிற்பகுதி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். மூன்றாவது வார பிற்பகுதி கிட்டத்தட்ட 17, 18 தேதிக்கு பிறகாக நமக்கு 16, 17 தேதிக்கு பிறகாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு 18, 19, இந்த 20 இந்த தேதிகள்லாம் பார்த்திங்கன்னா வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று இடிமழைகளை, அதாவது இடிமழையாக கன்வெர்ட் ஆகி அது நமக்கு வந்து மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பும் இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு கர்நாடக ஆந்திர எல்லையோரம் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும் மழைப்பொழிவு கொடுத்து அப்படியே வடகடலோரங்கள் டெல்டா கரையோரம் முதல் வட மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இல்லை இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு கனமழை பொழிவாக, இடிமழையாக, நீடித்து நின்ற மழைப்பொழிவாக ஆங்காங்கே அப்படியே அமையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக அந்த நிகழ்வின் தீவிரம் எப்படி இருக்குது, அந்த அன்னைக்கு சூழ்நிலையில் நமக்கு எந்த மாதிரி காற்றை திரும்பவும் எடுக்க போகிறது அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கணும். இப்போ இருக்கக்கூடிய வானிலை அமைப்பை நம்ம சொல்லிகிட்ருக்கோம். இதனாவது நமக்கு வந்து வானிலையில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலில் அப்பப்போ அப்டேட்ஸ் பண்ணுவோம். கண்டிப்பாக இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நமக்கு இன்றைக்கு மத்திய பகுதிகளில் மழைப்பொழிவு குவிய போயும் சூழ்நிலை இருக்கிறது. அதாவது அரியலூர், பெரம்பலூரும் சரி, கடலூர் மாவட்டத்தின் பகுதிகளிலையும் சரி, ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு. மயிலாடுதுறை இப்படி டெல்டாவின் வடக்கு புறமாக நல்ல ஒரு மழைப்பொழிவு. தஞ்சையின் வடக்கு புறமாக கிட்டத்தட்ட இந்த கும்பகோணம் ஜோன்ஸ்னு சொல்லலாம். இந்த ஜோன் சரௌண்டிங்கில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும் அமைப்பு இருக்கிறது. திருச்சி மாநகரத்தின் ஒட்டிய பகுதிகளிலும் சரி, மதுரை மாநகரத்திற்கும் தென் கடலோரத்தை பகுதிகளுக்கும் நல்ல ஒரு மழை வாய்ப்பு. ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள், சிவகங்கை, புதுக்கோட்டை பகுதிகள், கடலோர பகுதிகளுக்கு இன்றைக்கு கனமழை வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறது. வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம உடனுக்குடன் நம்ம அறிவிக்கிறோம். தென் மாவட்டங்களுக்கும் சரி, காற்று பகுதிகளுக்கும் சரி, கொஞ்சம் சவாலான ஒரு இதுவாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ நுழையக்கூடிய காற்று எல்லாமே பார்த்திங்கன்னா அதனுடைய ஏற்றங்கள் எல்லாம் கிழக்கு காற்றின் சந்திப்புகள் எல்லாம் பார்த்திங்கன்னா சற்று கிழக்காக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அங்கே வந்து மழைப்பொழிவுக்கு கிழக்கு நோக்கி வர வர நமக்கு கூடுதல் பரப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. இதில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக அறிவிக்கிறேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.